மனதுருகும் தெய்வமே ஏசையா, மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன். நல்லவர் சர்வ வல்லவர், உம் இரக்கத்திற்கு முடிவே இல்ல, உம் அன்பிற்கு அளவே இல்ல. அவை காலைதோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே, ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த பகுதியிலே கர்த்தருடைய ஒரு பெரிய செயலை நாம் பார்க்கிறோம். அநேக சமயங்களிலே நாம் கர்த்தருக்கு காத்திருக்கிறோம், நான் கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், பொறுமையோடு காத்திருக்கிறேன் என்று சொல்லி நாம் சொல்வதுண்டு. ஆனால் இந்த இடத்திலே நாம் பார்க்கும் பொழுது கர்த்தர் நமக்காக காத்திருக்கிறாராம். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். ஆனாலும் என்று சொல்லி வரும் பொழுது அங்கே அதற்கு முன்பாக சில காரியங்கள் நடைபெறுகிறதுனாலே என்று சொல்லி நாம் சொல்லலாம். அப்படியாக இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்தார்கள்? ஏசாயா 30ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்தே நாம் பார்த்து கொண்டே வந்தோம் என்றால், பாவத்தோடே பாவத்தை கூட்டும்படி என்னை அல்லாமல் ஆலோசனை பண்ணி என் ஆவியை அல்லாமல் தங்களை மூடிக்கொள்ள பார்க்கிறார்கள் என்று சொல்லி ஆண்டவர் வருத்தப்படுகிறார். அவர்கள் பாவத்தின் மேல் பாவத்தை கூட்டிக் கொள்கிறார்களாம். அது மட்டுமல்ல, 9ஆம் வசனத்திலே இவர்கள் கலகமுள்ள ஜனங்களும் பொய் பேசுகிற பிள்ளைகளும் கர்த்தருடைய வேதத்தை கேட்க மனதில்லாத புத்திரருமாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி மிகவும் வருத்தப்படுகிறார். அப்படிப்பட்ட நிலைமையிலே தான் ஆனாலும் என்று இந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக இரங்கும்படிக்கு கர்த்தர் காத்து கொண்டு இருக்கிறாராம். He waits. அது ஆங்கிலத்திலே மிகவும் அழகாக The Lord will wait that he may be gracious to you என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சில டிரான்ஸ்லேஷன்லே He longs to be gracious to you என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, அவர் நமக்கு இரங்கும்படி காத்து கொண்டிருக்கிறார். எப்பேற்பட்ட தேவன் நம்முடைய தேவன்! Is God of waiting, gracious waiting, இரங்கும்படி காத்து கொண்டிருக்கிறார். இரண்டாவதாக நாம் இந்த வசனத்திலே பார்ப்பது என்னவென்றால், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த 8 அவர் எடுத்து வைக்கிறார். He raises up to show the compassion. நமக்கு மனதுருக்கத்தை காண்பிக்கும்படி அவர் எழுந்திருக்கிறார். அவருடைய வெயிட்டிங் இன்னும் அதிகமாகிறது, க்ரோயிங் வெயிட்டிங் என்று நாம் சொல்லலாம். இவ்விதமான அவருடைய வெயிட்டிங் இருக்கும் பொழுது அடுத்ததாக மூன்றாவதாக அவர் என்ன செய்கிறார்? அவர் கர்த்தர் நீதி செய்கிற தேவன். நமக்காக அவர் நீதி செய்கிறார். ஆகவே நாமும் அவருக்கு காத்திருக்கலாம். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று இந்த வசனம் முடிகிறது. ஆகவே ஆண்டவருடைய காத்திருக்குதல் மிகவும் ஒரு நல்ல பலனை கொடுக்கிறதாக இருக்கிறது, குளோரியஸ் வெயிட்டிங். ஆகவே இந்த வசனத்தில் மூலமாக ஆண்டவருடைய gracious waiting, growing waiting, glorious waiting இவைகளை நாம் பார்க்கிறோம். அவ்விதமாக கர்த்தர் நமக்காக காத்திருந்து, நமக்காக எழுந்திருந்து கிரியை செய்து, அவர் நமக்காக நீதி செய்து நம்மை பாக்கியவான்களாக மாற்றுகிறார். இந்த கிருபையை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு தருவாராக. ஆமேன். ஒரு அமெரிக்க கவிஞர் டென்னிஸ் லிவர்டோவ் என்பவர் சிறு வயதிலேயே அதிகமாக பாதிக்கப்பட்டாலும் அநேக கவிதைகளை எழுதுவதிலே மிகவும் ஆர்வம் உள்ளவராக இருந்தார். அவருடைய கவிதைகள் பிற்காலத்திலே மிகவும் பிரபலமானதாக மாறியது. அவர் தன்னுடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து ஒரு உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை ஆரம்பித்த பிறகு அவருடைய விசுவாசம், அவருடைய நம்பிக்கை அந்த கவிதைகளிலே வெளிப்பட்டது. அவர் எழுதின அனன்சியேஷன் என்கிற ஒரு கவிதையிலே காட் வெயிட்டட் என்கிற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திலே தந்தருளி நம்மை ரட்சிப்பதற்காக, நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை மீட்டெடுப்பதற்காக, நம்மேல் இறங்கும்படிக்காக He waited. ஆண்டவர் காத்திருந்து தம்முடைய குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பி நம்மை மீட்டெடுக்கிறார். அந்த பெரிய பாக்கியத்தை பெற்ற நாம், அந்த பெரிய கிருபையை பெற்ற நாம், கர்த்தருடைய அந்த காத்திருக்குதலை நாம் உணர்ந்து அதை ஏற்றுக்கொண்டு அதை நம்பி நாம் பாக்கியவான்களாக மாறுவோம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலே உம்முடைய காத்திருக்குதலை குறித்து நாங்கள் அறிந்து கொண்டோம். நீர் எங்களுக்காக இறங்கும்படி காத்திருக்கிறீர். ஆண்டவரே, நீர் மனதுருகும்படி நீர் காத்து கொண்டிருக்கிறீர். எழுந்து கிரியை செய்கிறீர், மனதுருகும்படி எழுந்திருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். அது மட்டுமல்ல, நீர் நீதி செய்கிற தேவனாக இருக்கிறீர். நாங்கள் இந்த நாளிலே உமக்காக நாங்கள் காத்திருந்து உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்று பாக்கியவான்களாய் திகழ உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.